மதுராந்தகம் அருகே பதினைந்து ஆண்டுகளாக தங்கள் கிராமத்தில் சாலை வசதி ஏற்படுத்தி தராததால் பொதுமக்கள் சாலை மறியல். போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியத்துக்குட்பட்ட குன்னத்தூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். குன்னத்தூர் கிராமத்தில் உள்ள சாலை குண்டும் குழியுமாக பழுதடைந்துள்ளதால் சுமார் பதினைந்து ஆண்டு காலமாக சாலை வசதி வேண்டி பொதுமக்கள் மனு அளித்தும் இதுவரை சாலை புதுப்பித்து தரவில்லை. மேலும் கிராமத்தில் மின் விளக்கு மற்றும் தங்கள் கிராமத்திற்கு பேருந்து வசதி என அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி படாளம் பவுஞ்சூர் செல்லும் நெடுஞ்சாலையில் குன்னத்தூர் பேருந்து நிலையம் அருகில் ஆண்கள் பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த பவுஞ்சூர் காவல் நிலைய போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டம் செய்த பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து தங்கள் கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தரும் வரை நாங்கள் போராட்டம் செய்வோம் என கூறி பொதுமக்கள் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.